சிங்கப்பூரில் தைப்பூச பாரம்பரியம் ஆழமான வேர்களை கொண்டுள்ளது. 160 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடிக்கும் ஒரு பயணம் இது. 1859ஆம் ஆண்டில் அருள்மிகு தெண்டாயுதபாணி கோயில் டேங்க் ரோட்டில் நிறுவப்பட்டது. ஓராண்டுக்குள் தைப்பூசமும் இங்கு அனுசரிக்கப்பட்டது. தைப்பூச திருவிழாவில் ஏற்பட்டுள்ள முக்கிய நிகழ்வுகள், மாற்றங்களை தொகுத்து வழங்குகிறார் எமது நிருபர் தமிழவேல்.
சிங்கப்பூரில் 1968க்கு முன்பு வரை தைப்பூசம் பொது விடுமுறையாக இருந்தது. மிக விமரிசையாகவும் கொண்டாடப்பட்டது.
1955ல் தான் முதல்ல நான் எடுத்தேன். அந்த காலங்களில் க்ரௌட் கண்ட்ரோலுக்கு ரொம்ப தேவையில்லாமல் இருந்தது. ஏன்னா கூட்டம் அதிகமாக இல்லை, காவடி எடுக்கிறவங்க அவ்வளோ இல்லை, பால் குடங்கள் எடுக்கிறதும் அவ்வளோ இல்லை, டிராஃபிக் அவ்வளோ இல்லை, மேல் பாலங்கள் கிடையாது, இந்த ரதம் வர்றதுக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் வந்து 3 நாளைக்கு தைப்பூசம் நடந்தது. பக்கம் ஆர்ச்சர்ட் ரோட்டில் சிவன் கோயில் இருந்தது. அங்கேருந்து வந்து கொஞ்சம் பேர் வந்து எடுத்தாங்க.
60கள் வரையில் பல கோயில்களிலிருந்தும் காவடிகள் தேங்ரோட்டுக்கு வந்தன. அந்த நேரத்தில் அலகு காவடிகள் பிரபலமாயின. அதற்கு பயன்படும் பொருள்களும் மாறின.
இந்த ஸ்லாகை குத்துறாங்களே நாக கம்பின்னு, அது வந்து எப்படி ரவுண்டாக இருக்கும், எல்லாம் கம்பி நிறையா பயல் இருக்கும். அதை வந்து 10, 5 பவுண்டு 6 பவுண்டு வாங்கிட்டு போய் அதை அளந்து வெட்டி நிமித்தி எல்லாத்தையும் அதுதான் ஷார்ப்பன் பண்ணி போடுவாங்க. அப்போ தான் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இந்த வெல்டிங் ராட் இருக்குல்ல, அதில் வந்து 1 இன்ச் சைஸில் வந்து வாங்கி போட்டது நான் தான் முதல் ஆள்.
1970கள் வாக்கில் அனைத்து காவடிகளும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலிலிருந்து புறப்படத் தொடங்கின.
ஒரு காவடி போணுச்சுன்னா ஒரு 5-6 குடும்பம் சேர்ந்து போவோம். அதுக்கு பின்னால் அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று அரை மணி நேரமோ ஒரு மணி நேரம் சென்று இன்னொரு காவடி வரும். முந்தி வந்து காவடியை வந்து ஒரு காலையில் தூக்குவார். அந்த காவடியை இப்போ தேங்கூர் முருகன் கோயிலில் போயிட்டு வந்தோன்னா திருப்பி மத்தியானம் அதே காவடியை இன்னொரு ஆள் தூக்குவாங்க. அப்படி மாற்றி, ஏன்னா அப்போ வசதி இல்லாமல் மாற்றி மாற்றி தூக்குவாங்க. ஒரு நாளில் 3 வாட்டி கூட ஆள் தூக்கியிருக்காங்க.
கால ஓட்டத்தில் மக்கள் தொகை, வெளிநாட்டவர் எண்ணிக்கை, வசதி போன்றவை அதிகரித்தன. காவடிகளின் அமைப்புகளும் மாறின.
80லலாம் சரியான கூட்டம், பயங்கரமான கூட்டம், அவ்வளோ பேரிகேட் இருக்காது. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து காவடி வந்து கச்சிதமாக இருக்கணும், நல்லா கோல்ட் பிளேட்டிங், சில்வர் பிளேட்டிங் அந்த மாதிரி பண்ணணுன்னு ஆசைப்படுறாங்க. ஈஸி அசம்பிளாக இருக்கணும். முன்னையோட இப்போ காவடி ரொம்ப சின்னதாகிட்டு. சிங்கப்பூரில் வந்து பொதுமக்கள் டிவோட்டிலாம் வந்து காசு செலவு பண்ணுறாங்க, காவடி வந்து அழகுபடுத்தணும். அதனால் வந்து singapore மாதிரி காவடி வேறு எங்கேயுமே நான் பார்த்தது இல்லை.
தைப்பூச திருவிழாவில் 1973இல் இசை வாசிக்க கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. பின்னர் அவை மெல்ல தளர்த்தப்பட்டன. 2 முறை விழா நடக்காமல் நின்று போனதும் உண்டு.
1952ஆம் ஆண்டு முதன் முதலாக காவடிகளும் ஊர்வலமும் இல்லாத தைப்பூசம் நடந்தது. பிரிட்டனின் 6ஆம் ஜார்ஜ் மன்னர் காலமானதால் அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அந்த முடிவு அப்போது எடுக்கப்பட்டது. பிறகு மீண்டும் 70 ஆண்டுகள் கழித்து கோவிட் பெருந்தொற்று காவடிகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. ஈராண்டுகளுக்கு பாத ஊர்வலமும் இல்லை, காவடிகளும் இல்லை.
கூட்டம் ரொம்ப கூடப்படாது, மாஸ்க் போட்டுக்கணும், கை கழுவணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அது ஈஸியாக பரவுறது. இந்த கோவிட்னால நிறைய பேர் மடிந்தார்கள். அதனால் எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்தது. அதனால் கவர்மெண்ட் சொன்னதெல்லாம் எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்க.
2023இல் தைப்பூசம் மீண்டும் முழுவீச்சில் தொடர்ந்தது. தொண்டூழியர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. கூட்டத்தை சமாளிக்கும் முறைகளும் மாறின.
கடந்த காலங்களிலும் இப்போ நடக்கிற தைப்பூசம் இதுக்கும் நிறைய டெக்னாலஜி நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது போய்ட்டு கோயிலை விட்டு கிளம்பும்போது அதுலேருந்து சர்டன் டிஸ்டன்ஸில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கும்போது எவ்வளோ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குது, எல்லாத்தையும் போயிட்டு பார்க்குற அளவுக்கு இப்போ நிறைய டெக்னாலஜி தான் இருக்குது. அது இல்லாமல் இப்போ ஸ்கேனிங்கு, இப்போ எக்ஸாம்பிள் போய்ட்டு கேட் 4 வழியாக என்டர் ஆகிறாங்க போது அதுக்கு ஸ்கேனிங்கு, டைமிங்க்கு வரணும். அங்கெல்லாம் நிறைய நாங்கள் வாலண்டியர்ஸ் டிப்ளாய் பண்ணுறோம். இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ இந்த ஆண்டு.
தைப்பூசம் இன்று பல இனத்தவரை ஈர்ப்பது மட்டுமல்ல, உலகில் அனைவரும் திரும்பி பார்க்கும் ஒரு விழாவாகவும் விளங்குகிறது. மாறியது நடைமுறை, மாறாதது நம்பிக்கை. உயர்மாடி கட்டடங்கள், அதிகமான சாலைகள், மனித போக்குவரத்து ஆகியவை தைப்பூச திருவிழாவுக்கு அதிக விதிமுறைகளையும் நடைமுறைகளையும் அறிமுகப்படுத்தி இருக்கலாம். ஆனால் தைப்பூசம் சிங்கப்பூரில் இன்றும் துடிப்போடு தொடரும் ஒரு பக்தி பயணம், தலைமுறைகளை இணைக்கும் ஒரு வரலாற்று பாலம். செய்திக்காக தமிழவேல்.